ஹலோ மக்களே, welcome to SS Shorts. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டுடேஸ் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு தான். நான் இன்றைக்கி வெள்ளை சோள மாவு அரிசி மாவும் கலந்து ரொட்டி செஞ்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு என்னென்ன பொருட்கள்ங்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு இதுலேயே நான் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் அரிசியவே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் சோளம், ராகி, திணை அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சோள மாவு நான் ரெடிமேடாக தான் வாங்கி வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த தோசை மாவையும் போட்டு கலக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் முருங்கைக்கீரை, இப்படி எல்லாத்தையும் நம்மளுக்கு தேவையான அளவு எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கேரட்டு, காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம கெட்டியாக தான் இருக்கணும். அதை அப்படியே வந்து தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மாவையும் தோசைக்கல்லில் வச்சு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தட்டி தட்டி விட்டிங்கன்னா அப்படியே பருத்தி விட்டுறலாம். அப்புறம் ஸ்லிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு அதே மாதிரி வேக வையுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு எண்ணெய் வந்து கம்மியாக தான் செலவாகும். ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றினா நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் தான் வந்து சேரும். இந்த ரெசிபிக்கு சட்னி சாம்பார்லாம் தேவைப்படாதுங்க. ஆனாலும் நானும் சேர்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.